வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருவுருவாம் அகத்தனை விளக்கி வாழ்வில் அல்லல் களைந்து அமைதி பெற்று மக்கள் உய்ய கருவிளக்கி மனவளத்தை பெருக்கி காக்கும் கலையதனை கவி மூலம் விரித்துரைத்த திருமூலர் வள்ளுவனார் ராமலிங்கர் திருவருளார் மணிமொழியார் தாயுமானார் பெருநோக்க பயன் விளக்கி உலகம் உய்ய பேரறமாம் அருட்தொண்டில் பங்கு கொள்வோம். வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நித்திய அனித்திய நிலை மறவாத ஒத்த உயர்வில் உலகை நோக்கும் தத்துவ ஞானம், தவத்தின் வலிமை, சுத்தமாய் ரத்தம் சுழலும் ஆரோக்கியம், உத்தம வாழ்விற்கு உகந்த நற்செல்வம், எத்தகைய உயிரின் துன்பமும் போக்கும் சித்தமும் செயலில் கடமை உணர்வும் இத்தனையும் பெற்று இனிதே வாழ்வோம் என்ற உயர்ந்த சங்கற்பத்தோடு நாளொரு நற்சிந்தனையில் இன்று ஐம்புலனால் அறிய முடியாதது அரூபம். சத்து சித்து ஆனந்தம் அனைத்துமாகி சர்வ வியாபகமாயும் நிறைந்து உள்ள அத்துவித ஆதிபராசக்தி தன்னை ஐயுணர்வில் எதை கொண்டும் அறிய போகா தத்துவங்கள் அனைத்திற்கும் மூலமான தலையாய நம் சக்தி அரூபமன்றோ. வித்து நிலையை அறிந்து அறிவை ஒன்ற விவேக யூகம் உயர்ந்து அதே தானாகும். சத்து என்பது பூரணமான பேராதார நிலை, பொட்டன்ஷியல் எனர்ஜி. அதன் எழுச்சி நிலையான அணுமுதல் அண்டங்கள் பிண்டங்கள் அனைத்தும் தோற்றம், இயக்கம், மாற்றம் என்ற இயக்கத்தில் உளதால் சித்து எனப்படும். பரிணாம சிறப்பின் உச்சமாகிய உணரும் அறியும் நிலையாகிய அறிவு ஆனந்தம் எனப்படும். இம்மூன்று நிலைகளை அடைந்தும் ஆதி நிலையாய் குறைவுபடாமல் பேதப்படாமல் பூரணமாக நிறைந்து எல்லையற்றிருக்கும் அரூப சக்தியை கண், காது, மூக்கு, நாக்கு, ஸ்பரிசம் இவற்றில் எதை கொண்டும் அறிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் நாமாக நமது மூலமாக இருக்கும் அந்த சக்தி அரூபமாக இருப்பதால் உடல் இயக்கத்திற்கும் அறிவியக்கத்திற்கும் மூலமான விந்துவின் நிலையை அறிந்து அவ்விடத்தே அறிவை நிறுத்தி பழகி வரும் தவத்தால் ஏற்படும் ஓர்மை நிலையில் அறிவே அதுவாகி ஆதியாகிவிடும். இதை யூக உணர்வினால் மட்டும் அறிந்து கொள்ள முடியாது.
ஆகாயத்தில் நாம் பார்க்கும்போது கண்களுக்கு புலனாவது வெட்டவெளி அன்று, அது அணுவெளி. அணுக்கள் மீது சூரியன் முதலிய கிரகங்களின் ஒளிக்கதிர் படுவதால் ஏற்படும் பிரதிபலிப்பு ஒளி நமக்கு தோற்றமாக வெளிச்சமாக புலனாகிறது. சுத்தவெளி இருள் அகண்டம் எனும் நிலையில் அரூபமானது. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறை உடைமை எனும் பேறு 16 பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களே கூறி மறை விளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளி விளக்காய் வளம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். அன்புடன் சீதா செந்தில்குமார்.